கிளச்சை அப்படியே பிடிச்சிட்டு நீங்கள் வலது காலில் ஆக்சிலேட்டர் பிரேக் இருக்கு இல்லையா, அதில் சும்மா கால் மட்டும் வச்சு பார்த்தா போதும்.
ஆமாம் சார்.
கன்வெர்ட்டாக இருக்கா? இது ஆக்சிலேட்டரு, பக்கத்தில் இது பிரேக்.
Brake brake brake.
Okay, இப்போ கிளச்சை அப்படியே பிடிச்சிக்கங்க, எதுவும் பண்ண வேண்டாம். இந்த கையை எடுத்து கியரில் வைங்க, அந்த கையை எடுத்து steering இல் வைங்க. ரோடை பாருங்கள், தூரமாக, ரொம்ப வரப்பாக வைக்காதீங்க, கையெல்லாம் நல்லா லூஸாக விடுங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு கியர் கை கொஞ்சம் கீழே இறக்கி அப்படி இறக்கி ஆ அப்படி வைங்க. ஃபஸ்ட்டு கியர் வந்து இந்த கட்டை விரலில் என் பக்கம் தள்ளி மேலே. நீங்கள் டைட் பண்ணுறீங்க சார், லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, தள்ளி மேலே.
சரி sir.
இது first gear.
First gear.
Second gear வந்து நீங்கள் போடும்போதே என்ன பண்ணுங்கள், கையை கொண்டு வரீங்களா அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு neutral second.
Second.
Third gear கை நேராக வைக்கணும், நியூட்ரல், கையை லூஸாக விடுங்க, அப்படியே மேலே தேர்ட் கியர். ஃபோர்த்து கியர் இந்த நாலு விரலில் நியூட்ரல், ஃபோர்த்து, சென்டர் நியூட்ரல். புரியுதா? இப்போ ஃபஸ்ட் கியர் போடுங்க. ஃபஸ்ட் என் பக்கம் தள்ளி மேலே, இல்லை பாருங்க, இந்த கை நேரம் ஆகக்கூடாது, பெண்டு. இங்கே பாருங்க, என் கை பாருங்க,
ரெண்டு ரெண்டு.
இந்த பெண்டு இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வரப்பாக இப்படி வைக்கிறீங்க.
சரி சார்.
அப்படி வச்சிங்கன்னா ராடு கையில் வந்துடும்.
சரி சார்.
லூஸாக விடுங்க, கையை லூஸாக விடுங்க, கை நேராக வைங்க, தள்ளி மேலே. இது ஃபஸ்ட் கியர்.
First gear.
கை எடுத்து steering வச்சுங்க. நான் ஒவ்வொரு தடவை நானே சொல்லித்தரேன், அப்புறமா நீங்களே போடலாம்.
சரி சார்.
கிளச்சை பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. இன்னையோட நாலாவது நாள் இல்லையா?
ஆமாம் சார்.
ம், பொறுமையாக எடுங்க, நிதானமாக எடுங்க. பாதி கிளச் வந்து வேலையே கிடையாது, தைரியமாக எடுக்கலாம். உதறது இல்லை, அந்த இடத்துல தான் நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். எடுங்க, எடுங்க, தைரியமாக எடுங்க, இன்னும் எடுங்க, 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 எடுங்க. அந்த உதறல் வரும் உங்களுக்கு, அதான் அடையாளமே. எடுங்க, எடுங்க. இன்னும் உதறல் வரலையே, இப்போ வருதா?
ஆ வருது சார்.
இப்போ இதுக்கு மேலே ஸ்லோவாக எடுத்துகிட்டு வாங்க. எடுக்கணும், ஆனால் ஸ்லோவாக எடுக்கணும். எடுத்துகிட்டு வாங்க.
எடுங்க, இன்னும் கொஞ்சம். ஓகே, இதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். அந்த கை கொஞ்சம் கீழே இறக்குங்க. ரெண்டு கையும் சாஃப்டாக வச்சுக்கோங்க. நல்லா தூரமாக அந்த கார் போகுது இல்லையா, அந்த அளவுக்கு தூரமாக பாருங்கள்.
ஆ போதும்.
ரைட் போதும்னு நினைக்கிறேன். அதை அப்படியே நேராக்கிட்டு ஒரே ஸ்பீடாக அப்படியே போகலாம். கிளச்சை முழுசாக விடுங்க. நான் எதுவும் சொல்லலை, நீங்கள் வெறும் கிளச்சை முழுசாக விடுங்க. விட்டுட்டிங்களா?
ஆ விட்டாச்சு.
முழுசாக கால் எடு. எடுத்துட்டு இப்போ லேசான வேகம் கொடுக்கலாம். சும்மா லேசாக அழுத்துங்க. அழுத்தி அந்த வேகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அழுத்துங்க. இது ரொம்ப ஹார்ஷ். மெதுவாக அழுத்தணும், கட்டை விரல்ல அழுத்தணும். வச்சு லேசாக அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ரெடி? ஸ்லோ பண்ணி கிளச்சை வேகமாக அழுத்துங்க. அப்படியே இந்த கையை கொண்டு வாங்க. கியரில் வச்சுட்டு செகண்ட் கியர் அணைச்சி நியூட்ரல் செகண்ட் கையை எடுத்து steering. கிளச்சை மறுபடியும் எடுங்க. கொஞ்சம் ஃபஸ்ட் கியரை விட கொஞ்சம் வேகமாக எடுக்கணும். எடுத்து அந்த உதறல் வருதுல்ல, அந்த இடத்துல நிறுத்தி நிதானமாக எடுங்க.
வருது சார்.
எடுத்துகிட்டே வாங்க. ஓகே, இப்போ முழுசாக எடுத்துருங்க. எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை மெது மெதுவாக கூட்டிக்கிட்டே வாங்க. கொஞ்சம், இன்னும் இன்னும் கொஞ்சம். Okay, ready. Slow clutch. இந்த கையை எடுத்து கியரில் வைங்க. நியூட்ரல், அப்படியே மேலே கிளச்சை எடுங்க. வேகமாக, கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். எடுத்துட்டு உடனே கொஞ்சமாவது வேகம் கொடுத்துடணும். அழுத்துங்க. அவ்வளோதான். இந்த வேகம் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் அழுத்துங்க, அந்த வேகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அழுத்துங்க. முழுக்க முழுக்க உங்கள் பார்வை தரையில் தூரமாக. நீங்கள் வேகம் அழுத்தி அழுத்தி காலை எடுத்துடுற மாதிரி தெரியுது. அழுத்தி அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். கொடுக்குறீங்களா வேகம், அந்த வேகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்டேரிங்கோட டைரக்ஷன் நல்லா புரியும். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை நல்லா நோட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. Okay, ready. Slow clutch. கையை எடுத்து கியரில் வச்சுட்டு நியூட்ரல் ஃபோர்த். கிளச்சை எடுங்க. கை உடனே அங்கே வந்துடணும், இங்கேயே நிற்கக்கூடாது. இப்போ ஸ்பீடை கூடாது.
ஸ்பீடு இப்போது ஒரே ஸ்பீடாக போயிட்டே இருங்க. பார்வை முழுக்க முழுக்க உங்கள் ரோடில் தரையில் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் வேகம், தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் வேகம். இப்போது அந்த ஸ்பீடை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அதிகமாக வளைக்காதீங்க. இந்த வளைக்கிறத நிதானமாக வளைங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். ஸ்பீடு தாங்க விட்டுறீங்க, நல்லா எனக்கு தெரியுது. அழுத்துறீங்க, மறுபடியும் அப்படியே குறைச்சிட்டே வாங்க.
அது சார் ஒரு வேகமாக போகிற மாதிரி தெரியுது கொஞ்சம் ஸ்லோவாக.
இல்லை, நீங்கள் அப்படியே ஒரே வேகமாக போங்க. நீங்கள் டூ வீலர்லாம் எப்படி கொடுக்குறீங்க? ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்களா? அப்படியே நிறுத்துறீங்களா ஒரு வேகத்தை? முப்பதுனா முப்பதுலேயே போகிறீங்களா? அந்த மாதிரி இதில் நாற்பதுனா நாற்பதுலேயே போங்க, குறைக்காதீங்க. அப்படி குறைச்சிங்கன்னா தான் steering கண்ட்ரோல் போயிடுறது நமக்கு காரணமே. steering உங்களுக்கு சரியாக வராமல் போகுது இல்லையா, அது காரணம் இந்த வேகம் தான்.
ம்
வேகத்தை மெயின்டைன் பண்ணுங்க. பாருங்கள், மறுபடியும் குறைக்கிறீங்க.
சார், ஊர்கிட்ட தெரு இருக்குது.
போங்க, நான் சொல்கிறேங்க, அது நான் தான் பயப்படணும்.
என்ன சரி
நீங்கள் போங்க, யாரும் யாரும் தான் இல்லையா, ஹார்ன் அடிச்சிட்டிங்களா, போங்க, கொடுங்க, வேகம் கொடுங்க. மேடாக வேற இருக்குது இல்லை ரோடு, மேடில் எப்போவுமே வேகம் குறைக்கக்கூடாது, கூடுதலாக அழுத்தணும். மற்றவங்களுக்கோசரம் அக்கறையோடு இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் ரொம்ப அதிகமாக இருந்தோம்னா நம்ம வேலையை நம்ம செய்ய முடியாது. இப்போ மேடு ஏறியாச்சா?
சரியாச்சு.
இப்போ பாருங்கள் டவுன் வருதா?
ஆமாம் சார்.
அப்போ லைட்டாக ஆக்சிலேட்டரை கொஞ்சம், ஆனால் ரொம்ப குறைச்சிடக்கூடாது, இருக்கணும் வேகம் இருக்கணும், வேகம் இருக்கணும். ஆனால் ஓவராக இழுத்துட்டு போகாமல் நம்ம வேகத்தில் சரியாக இருக்கணும். அப்போது மேடு வந்தாலும் சரி டவுன் வந்தாலும் சரி ஒரே வேகமாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதை தான் நான் சொல்ல வரேன் இப்போ. ஓகே, இப்போ லெஃப்டில் ஒரு லாரி நிற்குதுல்ல, அந்த லாரியை தாண்டி நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார்.
அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்பீடை குறைச்சிடணும், கிளச்சை நல்லா அழுத்திடணும். அந்த கால் எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கை கொஞ்சம் லூஸாக வைங்க. லூஸாக வச்சுட்டு தாண்டின பிறகு மெதுவாக லெஃப்ட் வாங்க. அவர் பின்னாடியே வண்டியை நம்ம நிப்பாட்டிக்கலாம். இப்போ பிரேக்கை மெதுவாக அழுத்துங்க.
சரி,
கை கொஞ்சம் லூஸாக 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 லூஸாக, ஒன்றும் ஆகாது. மெதுவாக அழுத்தி அந்த அளவை அப்படியே பிடிங்க. டைட் பண்ணாதீங்க, steering கை டைட் பண்ணாதீங்க, அப்படியே பிடிங்க. சுத்தமாக நிற்கட்டும். நான் இந்த பக்கம் இழுக்கிறேன், நீங்கள் அந்த பக்கம் இழுக்கிறீங்க, நேராக தான் இருக்குது. நீங்கள் இப்போ இங்கே இங்கே பார்க்குறீங்க, நான் சொன்னது எங்கே?
நான் வெள்ளை வெள்ளைக்கோட்டை தான் சார் பார்த்தேன் நான்.
அதாங்க வெள்ளைக்கோடு கிட்ட பார்க்கக்கூடாது.
சரி, தூரமாக பார்க்க
அந்த வண்டி போகுதுல்ல அங்கே பாருங்கன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அதுக்கு தான் அந்த வண்டியை அடையாளமே வச்சேன் நான். நீங்கள் தூரமாக பார்த்தீங்கன்னா தான் இங்கே நம்ம நேராக நிற்கிறது கரெக்டாக தெரியும்.
இந்த சரி.
அப்படியே இருங்க, எந்த காலம் எடுக்காதீங்க. இப்போ நம்ம என்ன கியரில் வந்தோம் ஞாபகம் இருக்கா?
இல்லை சார், என்ன ஞாபகம் இல்லை சார்.
ஞாபகம் இல்லையா? நாலு கியர் நீங்கள் தானே போட்டீங்க.
ஆமாம் சார், போட்டேன்.
ம், கை வைங்க.
நாலாவது கியரில் இருக்கும்.
சரி சார்.
இங்கே பாருங்கள், நாலாவது இங்கே இருக்குது.
சரி சார்.
நியூட்ரல். இதை நியூட்ரல் பண்ண பிறகு தான் கிளச்சை விடணும். கிளச்சை விடுங்க. கிளச்சுன்றது இந்த கால்.
சரி சார், நல்லா
இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரேக்கை விடுங்க. இப்போ பிரேக்கை விடணும். இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கணும்.
விட்டாச்சு.
ஓகேங்களா? இப்போ நான் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். நாலு கியரும் புரிஞ்சுதா?
ம், புரிஞ்சுது சார்.
இப்போ நீங்களே போடுவீங்களா?
போகிறேன் சார்.
முடியுமா?
கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்குறேன் சார்.
ஓகே, ஒன்றும் இல்லை, ஒரு தடவை இதை பார்த்துங்க. ஃபஸ்ட்டு கியர் இந்த இடத்துல இருந்து போடணும்னா தள்ளி மேலே.
ம்.
ஆமாம், மேலே.
தள்ளி இப்படி கீழே.
ஆ, கீழேன்னா முன்னாடி, மேலேன்றது தான் முன்னாடின்னு சொல்லி, பின்னாடின்றது second gear, அதாவது அதுக்கு நேராக கீழே.
எனக்கு எனக்கு இப்படி இது முன்ன முன்னாடி. ஆ, ஓகே. சரி சார். Second gear, second gear. Third gear வந்து கொஞ்சம் முன்ன போய்.
தேர்ட் கியர் வந்து இருங்க இருங்க, நான் சொல்லி கொடுத்துட்றேன், அப்புறம் நீங்கள் போடுங்க.
ஆ, ஓகே சொல்லுங்கள்.
செகண்ட் இருக்கு இல்லையா, செகண்ட்லேருந்து நியூட்ரலுக்கு வந்துடணும்.
ஆமாம் சார். நூற்று
இந்த நியூட்ரலில் வந்து லிஃப்ட்டை நீங்கள் இங்கே இங்கே இருக்கும், இந்த இடத்துல நீங்கள் விட்டிங்கன்னா போதும், அதுவே தானாக நேராக வந்துடும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் மேலே தள்ளினீங்கன்னா தேர்ட்.
Third gear.
Fourth வந்து மறுபடியும் நியூட்ரலுக்கு வரணும், நியூட்ரல்லேருந்து கீழே Fourth.
Fourth.
புரியுதா? இப்போ கிளச்சை அழுத்துங்க, ஃபஸ்ட் கியர் போடுங்க. இதுதான் first gear.
Okay sir.
Second gear வந்து அணைச்சி கை வைங்க, நியூட்ரல் செகண்ட். தேர்ட் வந்து நியூட்ரல், ஆ இழுக்கக்கூடாது, அது நிற்கிற இடம் தான் தேர்ட்.
ம் சரி
அப்படியே மேலே third, fourth neutral, fourth central neutral. புரியுதா?
சரி சார். நியூட்ரல் நிற்கணும் வண்டி.
ஆமாம், நியூட்ரல் நின்ன பிறகு neutral.
நான் ஃபோர்த்து கியரில் நியூட்ரல் நிற்கணும். Neutral.
Okay, first gear போடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் கியர்ன உடனே ஃபோர்த்து தான் போடுறீங்க, அது ஆல்ரெடி வந்து இங்கே தான் இருக்குது.
சரி சார்.
நீங்கள் கீழே ஏன் இழுக்கிறீங்க?
சரி, தள்ளி முன்ன தரணும்.
ஆ, தள்ளி மேலே போடணும். தள்ளுங்க, ஃபஸ்ட்டு முடிஞ்சது.
ஓகே சார். இப்போ
கையெடுத்து steering வைங்க. இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. மெதுவாக எடுங்க, இன்னும் கொஞ்சம் எடுங்க. ஓகே, பின்னாடி யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு
சரி.
நல்லா தூரமாக கவனிங்க. கொஞ்சம் நீங்கள் ரைட் எடுக்கணும், கொஞ்சமாக. இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை மெது மெதுவாக கொடுத்துக்கிட்டு வாங்க, பொறுமையாக ஏற்றுங்க. Okay, ready, slow clutch. ரெண்டாவது என் பக்கம் கீழே, என் பக்கம் கிளச்சை எடுத்துட்டு முழுசாக கிளச்சை எடுங்க, முழுசாக. அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டரை கொடுங்க. இப்போ வேகத்தை ஒரே சீராக அழுத்துங்க.
Ready, slow, clutch. கியரில் கை வச்சுட்டு நியூட்ரல், கையை லூஸாக விடுங்க. அப்படியே மேலே கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துட்டு வேகம். கியர் புரியுதா? ஆனால் நீங்கள் போடும்போது ரொம்ப ரஃப்பாக பிடிக்காதீங்க.
முழுசாக கீர் ஒன்றும் முழுசாக போயிடல சார், கொஞ்சம்.
ரஃப்பாக பிடிக்காமல் சும்மா தக்கையாக வச்சு தள்ளலாம், ஈஸியாக வரும். தப்பான கியராக இருந்தால் அதுவே திக்கும் உங்களுக்கு, அப்போ புரிஞ்சிடும், ஓ இது தப்பான கியர் அப்படின்னு புரியும்.
ம். இப்போ தேர்ட் கியரில் போதா சார்?
ஏறுங்க, தேர்டில் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகத்தை கூட்டணும். அப்போ நம்ம நாலாவது கியர் மாற்றுறதுக்கு இன்ஜினோட சத்தத்தை கேளுங்க. அதுலேருந்து ஒரு சின்ன எரிச்சல் சத்தம் வரும்.
ஆ
இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க, இன்னும் கொஞ்சம். Okay, ready, slow, clutch. நாலாவது நேராக பின்னாடி, ம் பின்னாடி, அவ்வளோதான். கிளச்சை எடுங்க, உடனே வேகம் கொடுங்க. நியூட்ரலுக்கு வந்து தான் கியர் விழும், அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. கிளச் எடுங்க, வேகம் உடனே கொடுங்க. பாருங்கள், கியர் போட்டு வேகம் கொடுக்குறதுக்குள்ளே வண்டி அடங்கி போகுது. அந்த பிக்கப்பை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், கொஞ்சம் டைம் மிஸ் பண்ணக்கூடாது.
அது கொஞ்சம் இதான் சார் ஃபஸ்ட்டு கீர் தான் போடுற போக சரியாக போகலாம் போகிறேன் சார்.
நல்லா போடுறீங்களா? அப்போ ஏன் பயப்படுறீங்க?
அதாவது வந்து இதுதான் தேர்டு, இதுதான் போகுதுன்னு தெரியல.
தைரியமாக போடுங்க. ஆ ரைட், அது ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேனே, இந்த நாலா பக்கமும் இந்த வண்டியோட நாலு மூளை ஞாபகம் வச்சுங்க.
ம்
அப்போது ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது, செகண்ட் எங்கே இருக்குது, தேர்டு எங்கே இருக்குது, ஃபோர்த் எங்கே இருக்குது, க்ளீனாக புரியும்.
சரி.
இந்த இந்த மூலையில் என்ன கீர் இருக்குது?
இந்த மூலையில் ஃபஸ்ட்டு சார், ரெண்டாவது,
அதுக்கு நேராக பின்னாடி அந்த மூலையில்,
மூணாவது, நாலாவது.
அதுக்கு நேராக பின்னாடி. இப்போ எப்படி புரியுது? அவ்வளோதான். ஸ்பீடை கொடுங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இந்த மூளையை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அந்த கீர் எங்கே இருக்குன்றது கிளியராக புரிஞ்சிடும். வேகம் தான் இப்போ நீங்கள் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த steering கண்ட்ரோலில் வந்துடும். வேகம் விட்டுடுறீங்க. இப்போ மேடாக இருக்க தெரியுதா?
தெரியுது சார்.
அப்போ வேகத்தை நம்ம கூடுதலாக இருக்கணும். நார்மலாக அழுத்துறதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் மேடில் திக்காமல் ஏறும். ஓகே, இப்போது வண்டியை நம்ம நிப்பாட்ட போகிறோம். ஸ்லோ பண்ணி கிளச்சை நல்லா அழுத்திடுங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. மெதுவாக இருங்க, கை லூஸாக வைங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு டூ வீலரு லெஃப்டில் போயிட்டுருக்கு, தெரியுதா?
ஆ தெரியுது சார்.
தெரியுதா? அங்கே பார்வை வச்சுக்கிட்டு மெதுவாக லெஃப்ட்டு வாங்க. பிரேக் நான் சொல்கிற பிறகு அழுத்துங்க, அது வரைக்கும் அழுத்த வேண்டாம். அந்த தடுப்பு தெரியுதா?
ஆ தெரியுது சார்.
அந்த தடுப்பை மட்டுமே பாருங்கள், நீங்கள் வேறு எதையும் கவனிக்க வேண்டாம்.
சரி சார்.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ லெஃப்ட்டு வந்துச்சுன்னு புரியுதா?
ஆ புரியுது சார்.
இப்போ வண்டி நேராக வச்சா நேராக இருக்கா?
கரெக்டாக நேராக நேராக இருக்கு.
இப்போ பிரேக்கை அழுத்துங்க. கை அந்த டைமில் அழுத்தக்கூடாது, steering ஐ அழுத்தக்கூடாது. நம்ம ஒன்றும் பள்ளத்தில் போகல.
தெரியுதா?
கொஞ்சம் வேகம் போட்டா கொஞ்சம்
அந்த அந்த வேகம்னா உடம்ப நீங்கள் பலத்தை கொண்டு வரீங்க வெளியே. ரொம்ப ஹார்டெல்லாம் நம்ம அழுத்தவோ வளைக்கவோ வேகம் கொடுக்கவோ கியரை போடவோ தேவையே இல்லை.
தேவையில்லை, ஸ்லோவாக பண்ணால் போதும்.
நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாகவோ எவ்வளோ பூ மாதிரி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அவ்வளோவும் நல்லா வரும்.
சரி,
இல்லைன்னா இதுவும் டிரைவிங் வரும், ஆனால் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். வண்டி யாராவது கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்க.
கடுமையாக இருக்கும்.
பா இவர் ரொம்ப ரஃபாக ஓட்டுறாருப்பா, வண்டி போயிடும் பொழுகுது அப்படின்ற மாதிரி பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஓட்டாதீங்க.
சரி சார்.
ரைட், இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். நாளைக்கு நம்ம அடுத்த ஸ்டேஜை பற்றி பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.